நண்பர்களே, இந்த நொடியில் நீங்கள் கேட்கப் போகும் வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் அல்ல. உங்க வாழ்க்கை எத்தனை நாட்களாக சும்மா நின்று போய் இருக்கும் என்று உங்களுக்கு உங்களுக்கே தெரியாத ஒரு நேரத்தில் பிரபஞ்சம் உங்களை இங்கே கொண்டு வந்து நிறுத்திவிட்டது. ஏன் தெரியுமா? இந்த செய்தி உங்களுக்கானது. இந்த மாற்றம் உங்களுக்குத்தான். இந்த ஆசீர்வாதம் உங்களை கூடாது தவறவிடாது. இந்த வீடியோ பார்த்த இருபத்து நான்கு மணி நேரத்துக்குள் நல்ல மாற்றம் வரும். இது ஒரு வரியாக மட்டும் ஒலிக்காது. இது உங்கள் வாழ்க்கையில் உட்கார்ந்து கொண்டிருந்த அந்த அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கும் நேரம் வந்துவிட்டது என்று பிரபஞ்சம்தானே சொல்லும் வரி. நீங்கள் எத்தனை நாள் காத்திருந்தீங்கள் தெரியுமா? ஒரு நல்ல நாள் வரணும் அப்படின்று எத்தனை முறை மனசுக்குள் சொல்லிக்கிட்டீங்க. சில சமயம் ராத்திரி தூங்கும்போது கூட மனசு கேட்கும், என்னாலா இன்னும் ஒரு நல்ல மாற்றம் வரல? என் வாழ்க்கை எல்லாமே ஏன் இதே மாதிரிதான் இருக்கு? நான் எப்போ என் நேரத்தைக் காணப்போகிறேன்? இப்படி சத்தமில்லாத குரலில் உங்கள் உள்ளம் வருடங்களாக கேட்ட கேள்விகளுக்கு இப்போ பதில் வரப்போகுது. நண்பர்களே, நீங்க இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் அது சும்மாவே இல்லை. பிரபஞ்சம் பல கோடி மனிதர்களை விட்டுவிட்டு உங்களை இந்த சொற்களுக்காக இங்கே அழைத்திருக்கிறது. ஏனென்றால் மாற்றம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. கடைசி சில நாட்களாக நீங்கள் ஒரு விஷயம் உணர்ந்திருப்பீர்கள். முன்னாடி மாதிரி மனசு மூழ்கி இருக்கவில்லை. சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனநிலை சற்று லேசாகி இருக்கிறது. முன்னாடி வராத நிம்மதி இப்போ கொஞ்சமாவது காற்று போல வந்து முகத்தைத் தொட்டு செல்கிறது. இதெல்லாம் சின்ன உணர்ச்சி இல்ல, இவை மாற்றத்தின் முதல் படிகள். நீங்களே கவனிச்சு பாருங்க. சில விஷயங்கள் மெதுவாக உங்களிடமிருந்து விலகி செல்கின்றன. பழைய கவலைகள் தானே கரைந்து போகின்றன. சில மனிதர்களின் நடத்தை உங்களை பாதிக்காமல் போயிருக்கு. முன்னாடி உங்களை உடைத்த அந்த வார்த்தைகள் கூட இப்போ உங்களை உடைக்கவில்லை. எதற்கென்றால் உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய பாதைக்கு திரும்பத் தொடங்கியுள்ளது. பிரபஞ்சம் நீங்கள் தாங்கிய துன்பங்களின் எண்ணிக்கையை பார்த்துவிட்டது. நீங்க காத்திருந்த பொறுமையை பார்த்துவிட்டது. நீங்கள் விட்டுக் கொடுத்த தியாகங்களை பார்த்துவிட்டது. எத்தனை தடவை நீங்கள் நொந்திருந்தீர்கள், அழுதீர்கள், தனியாக இருந்தீர்கள், பயந்தீர்கள், அனைத்தையும் பார்த்தது. அதனால்தான் அது இப்போ சொல்லுது, நல்ல மாற்றம் உன்னை தேடி வருகின்றது. அதுவும் தள்ளிப் போகவில்லை. அது அடுத்த மாதம், அடுத்த வருடம் அல்ல, இந்த நேரத்தில், இந்த நாளிலும் அல்ல, அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்துக்குள் உங்களுக்கு இதெல்லாம் நடந்திருக்கிறதா? திடீரென்று மனசு லேசாக ஆனது, திடீரென்று நம்பிக்கை ஏறி வரும் உணர்ச்சி, ஏதோ நல்லது வரப்போறதைப் போல உள்ளுக்குள் ஒரு அதிர்வு, காரணம் தெரியாம ஒரு உற்சாகம், பழைய காயங்கள் மெதுவாக குணமாகின மாதிரி ஒரு உணர்வு, இவையெல்லாம் மாற்றம் நெருங்கிவிட்டது என்ற பிரபஞ்சத்தின் நேரடி சின்னங்கள். நீங்க சமீபமாக அனுபவிக்கிற சின்ன மகிழ்ச்சிகளும் கூட நல்ல நேரம் வருது என்ற விஸ்பர் மாதிரிதான். பிரபஞ்சம் பெரிய மாற்றத்தை அனுப்புவதற்கு முன் சின்ன சின்ன ஒளியை உங்கள் வழியில் போட்டுத் தந்து அலர்ட் செய்வது உங்களுக்கு தெரியுமா? பல வருடங்களாக நீங்கள் காத்திருந்த அந்த ஒரு நல்ல விஷயம், நீங்கள் எதிர்பார்த்த அந்த வாய்ப்பு, நீங்கள் கனவு கண்ட அந்த உயர்வு, நீங்க வேண்டிய அந்த நிம்மதி, இவையெல்லாம் இப்போ மெதுவாக உங்கள் வாழ்க்கையின் கதவுக்கு அருகே வரத் தொடங்கியிருக்கின்றன. உங்கள் வாழ்க்கை இப்போ ஒரு சின்ன நிலை மாற்றத்துக்கு கூட ரெடியா இருக்கும். ஆனா இந்த இருபத்து நான்கு மணி நேரத்துக்குள் வரும் மாற்றம் சின்னதாக இருக்காது. இது உங்கள் பாதையை மாற்றும், உங்கள் நாளை மாற்றும், உங்கள் உள்ளத்தை தொட்டு எழுப்பும். நண்பர்களே, இந்த மாற்றம் உங்கள் பக்கம் வருவது ஏன் தெரியுமா? நீங்கள் அதை தகுதியா பெற்றவர்தான். நீங்கள் அதை வாங்க நெஞ்சு முழுவதும் காயமா உழைத்தீர்கள். அதனால்தான் பிரபஞ்சம் இதை இப்போ உங்களுக்கு தருகிறது. நண்பர்களே, இந்த நொடியில் உங்கள் உள்ளம் அமைதியாக மூச்சை வாங்கிக் கொண்டிருக்கும் உணர்வு உங்களுக்கு இருக்கிறதா? அது சாதாரண அமைதி இல்லை. அது உங்கள் வாழ்க்கையின் கதவு திறக்கப் போகிறது என்று பிரபஞ்சம் சொல்கிறது. இப்போ உங்களை முழுசாக சுற்றிப் பிடிச்சு மெதுவாக உங்கள் விதியை தள்ளிச் செல்லுது. நீங்க காத்திருந்த அந்த மாற்றம் அது உங்கள் வீட்டின் வாசலுக்கு நெருக்கமாக வந்துவிட்டது. நீங்கள் அனுபவிச்சிருந்த அந்த நீண்ட இருட்டு, அழுகையோடு முடிந்த நாட்கள், எவருக்கும் சொல்ல முடியாத அந்த தனிமை, தோல்வி போலப்பட்ட தருணங்கள், இவை எதுவும் உங்களை உடைக்க வந்ததே இல்லை. உங்களை தயார் செய்யத்தான் வந்தது. பிரபஞ்சம் ஒருவரை உயர்த்தணும் என்றால் முதல்ல அவரை முழுக்க சோதிக்கும். ஆனா அந்த சோதனையை தாங்கி நிற்கும் உயிருக்கு ஒரு நாளாவது அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்காமல் இருப்பது யூனிவர்ஸின் இயல்பே இல்லை. நீங்கள் அந்த நிலையில்தான் இருக்கிறீர்கள். இப்போ நீங்கள் பக்கத்திற்கு வந்தது அப்படி ஒரு நாள். நீங்கள் விழுந்த இடங்களில் இருந்து எழுந்துகிட்டு வந்தது வீணல்ல. உங்கள் கண் கலங்கிய இரவுகள் பயனற்றதல்ல. உங்கள் பொறுமை ஒருபோதும் வீணாகும் மாதிரி பிரபஞ்சம் செயல்படாது. நீங்கள் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்துக்குள் உணரப்போவது சின்ன மாற்றமாயிருக்கலாம். அது ஒரு அழைப்பு ஆகலாம்.
ஒரு செய்தியாகலாம், ஒரு சந்திப்பு ஆகலாம், ஒரு சந்தர்ப்பம் ஆகலாம். ஆனா அது உங்களுக்காகத்தான் வரும், மற்றவர்களுக்கு அல்ல, உங்களுக்காகவே. நீங்க கவனிச்சு பாருங்க, சில நாட்களா யாரோ உங்களை உள்ளிருந்து தள்ளி எழுப்புகிற மாதிரி ஒரு உணர்வு இருந்திருக்கும். முன்னாடி மாதிரி மனசு உடைந்து போகவில்லை. சில விஷயங்களை விட்டுறதுக்கு மனசு ரெடியா இருந்திருக்கும். சில மனிதர்களின் வார்த்தைகள் இப்போ உங்களை தாக்கவே முடியவில்லை. என் வாழ்க்கை கொஞ்சமாவது லைட்டாய் போட்ட மாதிரி ஒரு புதிய காற்று உங்க இதயத்துக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கும். இது சும்மா வரல, இது இப்போதான் உன் நேரம் என்று பிரபஞ்சம் அனுப்பும் டைரக்ட் காலிங். முன்னாடி நீங்க எத்தனை தடவை யோசிச்சீங்க, என் வாழ்க்கை எப்ப வரிசைக்கு வரப்போகுது, நானும் சந்தோஷமா இருப்பேனா, ஏன் எல்லா நல்ல விஷயங்களும் என்னை விட்டே தள்ளி போகுது? அந்த கேள்விகளின் பதில் இப்போ உங்கள் முன் நின்றிருக்கிறது. நீங்க நல்லதை தகுதியா பெறக்கூடிய மனிதர். நீங்க நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய ஆன்மா. ஆனா அதற்கான நேரம் மட்டும் தாமதமாக இருந்தது. இப்போ அந்த நேரம் வந்து சேர்ந்துவிட்டது. பிரபஞ்சம் உங்க இதயத்தோட பேசுறது. இப்போதான் உன் விதி திரும்புறது. இப்போதான் உன் பாதை தெளிவா திறக்குது. இப்போதான் நீ காத்திருந்த நிம்மதி உன்னை தேடி வருது. நீங்க இதை உணர்ந்து பாருங்க. உங்க உள்ளே ஒரு வெப்பமான நம்பிக்கை எழுந்திருக்கிறது. அது ஒரு சின்ன சுடர் மாதிரி இருக்கும். ஆனா அந்த சுடரே நாளைக்கு ஒரு பெரிய தீபமாக மாறும். உங்க வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். அடுத்த சில நாட்களில் உங்களுக்கு மூன்று பெரிய சின்னங்கள் வரும். முதலில், உங்கள் மனசை பல வருடங்களாக கட்டிப்போட்டிருந்த ஒரு கவலை தானாக கரையும். அந்த அழுத்தம் குறையும் போது உங்களுக்கு தெரியாம ஒரு மூச்சு ஆழமா ஓடும். அது உங்களுக்கான முதல் சின்னம். இரண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒருவர் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்வார். அந்த ஒரு செய்தி உங்கள் நாள் முழுக்க மின்னல் போல ஒளிக்கட்டும். மூன்றாவது, நீங்கள் நீண்ட காலமாக காத்திருந்த ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வந்து பிடிக்கும். அது உங்களுக்குதான் மேண்ட் என்பதை நீங்கள் உள்ளத்தோடே தெரிந்து கொள்வீர்கள். இந்த மூன்று சின்னங்கள் வரும்போது உங்கள் ஆன்மா கதறி சொல்லும், ஆம், இதுதான் நான் காத்திருந்த நாள். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை இனிமேல் பழைய மாதிரி இருக்காது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்த நொடியிலிருந்தே பிரபஞ்சம் உங்கள் பக்கம் திரும்பிவிட்டது. உங்களுக்கான ஆசீர்வாதம் உங்கள் பாதையை நோக்கி ஓடிக்கொண்டு வருகிறது. இப்போ உங்களுக்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. நீங்கள் பெறப்போகும் நல்லதை உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் இதயம் திறந்திருக்கட்டும். பிரபஞ்சம் உங்களோட நிற்கிறது. நன்றி.